திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாடும் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது manikkavasagar அருளி செய்த திருக்கோவையார்.
திருக்கோவையார்.
பாவை பாடின வாயால் கோவை பாடுக அப்படின்னுட்டு manikkavasagar ஐ சிவபெருமான் சொன்னார். அதன் பிரகாரம் கோவையும் பாடி சிவபெருமானுடைய திருவடியை அடைஞ்சார். இப்போ அந்த கோவையை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். 8 திருக்கோவையார். அந்த திருக்கோவையாரில் 16 உடன்போக்கு, அதில் 9 பாடல்களை பாடிட்டோம். இப்போ 10வது பாடல்லேருந்து பாட போகிறோம்.
10ல
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினந்தோறும் பார்க்குறவங்க லைக் பண்ணி பாருங்கள். 10 இறந்து பாடுரைத்தல். இங்கு அயல் எண்ணி பணிக்கின்றது ஏந்தல் இணைப்பது இல்லா கங்கை அம் செஞ்சடை கண்ணுதல் அண்ணல் கடிகொள் தில்லை பங்கைய பாசடை பாய்தடம் நீ அப்படர் தடத்து செங்கையல் அன்றே கருங்கயல் கன்னி திருநுதலே.
செஞ்சடை கண்ணுதல் அல்ல இல்லை பங்கைய பசடை வாய்த்தடம் அப்பட தடத்து செங்கையல் கருங்கயல் கண்ணி திருநுதலே.
கொலு கார்த்தடமும் கயலும் போன்றீர் வார்த்தட முளையும் மன்னனும் என்றது.
கயல் போற்றி தோன்றி தட கற்பு நல
11 கற்பு நலன் உரைத்தல்.
கற்பு நலன்
தாயிற்சிறந்து அன்று நான் தையலாருக்கு அண்ணான் தகைசால் வேயிற்சிறந்த மென்தொழி தின்கற்பின் விழுமிது அன்று ஈங்கோயில் சிறந்து சிற்றம்பலத்து ஆடும் எம் கூத்தபிரான் வாயில் சிறந்த மதியில் சிறந்த மதினுதலே.
சிறந்த சிறந்த பெண் தோழி பெண் தோல் கோயில் சிறந்தது கோயில் சிறந்தது பிரான் வாயில் சிறந்த ஈல் சிறந்த மதிநுதலே.
கொலு பொய்யொத்த இடை போக்கு துணிய வையத்திடை வழக்கு உரைத்தது.
வையத்திடை வழக்கு உரைத்தல்.
12 துணிந்த மைக்கூறல். குரப்பாவை நின் குழல் வேங்கை அம்போதோடு கோங்கம் வீராய் நரப்பாடலம் புனைவார் நினைவார் தம்பிரான் புலியூர் மரப்பான் அடுப்பது ஓர் தீவினை வந்திடில் சென்று சென்று பிறப்பான் அடுப்பினும் பின்னும் துண்ணத்தகும் பெற்றியரே.
நினைவார் நீரான் புலியூர் மரப்பான் அது அடுப்பது தீவினை என்று சென்று பிறப்பான் அடுப்பினும் பின்னும் துண்ணும் தகோ வெற்றியரே.
கொலு பொருவேல் அண்ணல் போக்கு துணிந்தமை செருவேல் கன்னிக்கு சென்று செப்பியது.
அண்ணல் போக்கு துணிந்தமை கன்னிக்கு சென்று செப்பியது.
13. துணிவொடு வினாவல்.
வினாவல்
நிழல் தலை தீ நெறி நீரில்லை கானகம் ஓரி கத்தும் அழல் தலை வேம்பரற்று என்பர் என்னோ தில்லை அம்பலத்தான் கழல் தலை வைத்து கைப்போதுகள் கூப்ப கல்லாதவர் போல் குழல் தலை சொல்லி செல்ல குறிப்பு ஆகும் நம் கொற்றவர்க்கே.
இல்லை சத்தும் அம்பலத்து கழல் தலை வைத்து கை போட்டு ஆகும் நம் கொற்றவர்க்கே.
கொலு சிலம்பன் துணிவொடு செல் சுரம் நினைந்து களம் புனை கொம்பர் கலக்கம் உற்றது.
செல் சுரம் நினைந்து களம்புனை கொம்பர் கலக்கம் உற்றது.
ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, திருக்கோவையாருக்கு விளக்கம் சொல்லி பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துலேயும் நான் விளக்கம் இருந்தால் அதை பாடிட்டு தான் பாடுவேன், இதுக்கு விளக்கம் கொடுக்கல. ஆகையினால அந்த தில்லை கூத்தனை தான் முழுக்க முழுக்க இதில் பாடியிருக்கார். இது வந்து நாடகமாகவும் இதுவாகவும் தான் நிறைய பாடல்கள் வருது.
இருக்கிறது.
ஆகையினால திருக்கோவையே தெரியாது, தேவாரம் thiruvasagame தெரியாது. அதில் திருக்கோவையார் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா சிவபெருமானே மாணிக்க வாசகரை விருப்பப்பட்டு கேட்டார், நீ எழுதி வச்சதெல்லாம், நீ பாடி வச்சதெல்லாம் நான் எழுதிக்கிட்டேன், எனக்கு திருக்கோவையார் பாடுங்க, நீங்கள் பாவை பாடுனீங்க, திருக்கோவையார் பாடுங்க அப்படின்னு சொல்லி திருக்கோவையும் பாடுன்னார். அதை manikkavasagar தட்டாமல் பாடி முடிச்சுட்டு சிவபெருமானுடைய திருவடியை அடைஞ்சார். என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். திருக்கோவையார் பாடினீங்கன்னா உங்களுடைய உள்ளமும் இல்லமும் சிறக்கும். நான் எப்படி சொல்கிறேன்னு வேணுமேன்னு மேலுக்கு சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற எப்படிப்பட்ட சண்டையெல்லாம் தீரும், வல்லடி வழக்கெல்லாம் தீரும். நம்மளுடைய வீட்டில் என்ன வேணும், அடிப்படை வசதி என்ன வேணும்? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், படுக்க பாய், நம்மளுக்கு அன்றாட தட்டுப்பாடு இல்லாமல் பண வசதி, இதுதான் நம்மளுடைய அடிப்படை வசதி. இந்த அடிப்படையை கொடுக்கணும்னா இறைவன் தான் நம்மளுக்கு படி அளக்கணும். அந்த தில்லை சிற்றம்பலவனை நேரடியாக நம்ம கை தொழுதா இல்லை என்று சொல்லாதவன், அள்ளி கொடுக்கும் வள்ளலவன் தில்லைக்கூத்தன். இதையெல்லாம் பாடி பாருங்கள். நான் சொல்கிறேன் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பாடி பாருங்கள். கேஸ் கோர்ட்டுன்னு போகணும், இப்போ இப்படி பிரியணும்னு இருக்கிறவங்க விடாமல் 48 நாள் திருக்கோவையார் பாடுங்க. அந்த கணவன் மனைவிக்குள்ளே அப்படி ஒரு ஒற்றுமை வரும். இதை அனுபவபூர்வமாக இதை நான் சொல்ல முடியாத கடைப்பிடிக்கிறேன். ஏன்னா நான் பலன் அடைஞ்சிட்டேன். நான் பலன் அடைஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே ஒரு கணவன் மனைவி அவ்வளோ ஒரு சண்டை சாடி அளவு போய் ரெண்டு பேரும் அப்படி ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. அவங்கள திருக்கோவையார் பாட சொல்லி சொன்னேன். இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒரு ஒத்துமையாக இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பேரும் குறிப்பிட முடியல. ஏன்னா நான் வெளியில் இருந்தால் பரவாயில்ல, உள்ளவே இருக்கிறேன். ஆகையினால சொல்ல முடியல. என்னுடைய குடும்பத்தில் என் மக்களுக்கு எனக்கு நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிருக்குது. நீங்கள் என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சொல்கிறேன். அப்புறம் படிக்கிறதும் படிக்காததும் உங்கள் விருப்பம். ஏன்னா கடவுள் காட்டி தான் விடுவார். ஊட்டி கூட விடணுமான்னா ஊட்டியும் விடுவார். அப்போ என்ன பண்ணுவார்? எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு ரவுண்டு உன்னுடைய பசி ஆத்திரன்வார். முதல்ல நம்ம கையேந்தி வாங்கணும்னா கொஞ்சம் நிறையவே வாங்கியிருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் எப்பயுமே நம்ம எல்லாத்துலேயும் முன்னுஷாராக இருக்கணும். சவள பிள்ளையாக இருக்கக்கூடாது. அப்பா கொடுக்குறாரு, நம்ம வாங்கி வேலையாக சாப்பிட்ணுன்னு கை நீட்டுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்மளுடைய யூடியூப்பில் நம்ம சேனலில் kannigabarathi சேனலில் ஆன்லைன் விளம்பரங்கள்லாம் வருது.
ஆன்லைன்
அதில் போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குறவங்க வாங்கிக்கோங்க.
தேவையான பொருள், பூஜை பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள்
இந்த ஆன்லைன் வாங்கிறது மூலம் எனக்கு ஒரு உதவி நீங்கள் செய்யுது. நான் உங்களை எதுவும் நான் கேட்கல. இப்போ நம்மளுக்கு அந்த வசதி வாய்ப்பு வந்திருக்குது, பயன்படுத்திக்கிங்க.
வந்து கொடுத்துக்கிறாங்க யூடியூப்பில்.
எல்லாரும் இப்போ ஆன்லைனில் நிறைய பேர் எல்லாம் வாங்குறீங்க. ஆகையினால இதில் போய் வாங்கினீங்கன்னா எனக்கு ஒரு நல்லது செய்ததாக அர்த்தம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
யாரெல்லாம் எனக்காக உதவுறீங்கன்னு நான் பார்க்குறேன். Count down start. Subscribe பண்ணி பாருங்கள்.
பாருங்க, திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் manikkavasagar திருவடிகளே, வாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
manikkavasagar திருவடிகளே போற்றி போற்றி.